ஜெயிக்க என்ன கண்ணுகள் குட்டி பொட்டிகளோடா ها கெத்துறியோகமாரிதா தே ஹீர்க்க்பஸ் ஹாமரே பிரபதியா யேந்த தாவிவரே இடப்பர வந்ததக சொந்த அம்பேயோடப்ப மாய்ந்தே இந்தமே சொந்த திகாமியேட்டங்க அம்பே எட்ட நௌகினி சுகரனமரே காட்சிய காரண இ கண்ணுகள் ગાந்த ஜூமத இந்த ஐட்டம் காணாத கெட்டாய் ஜக கொண்டு மதுவர யுத்தக்குdirname அடைவேடா அட சாகார் யுத்த யுத்த இத இവിടെ அறிந்து சக்கரை வீலே ஓ விட்டு 달க்கரே ും <laughs> <laughs>

എന്നിട്ട് കൊണ്ട് ഇല്ല കഴിഞ്ഞില്ല ഇനി सीवा सीवा ये जाप किस कारण है हाँगे लोन्दा ठंडा है वो समाधान चला ये तेरे पे बोले अजी मर्त्तू ये पूरा कनाडी भली से नहीं ना कारे ठंडा कार किनारे बिलार दिकाई चले जैसे कि カルノベトラリーデニッケル。